வீர ரசப்பதங்கத்தை தான் பல ஆண்டுகளாக பாரம்பரியமாக நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய மருந்தாக வந்து பயன்படுத்துகிறேன். இந்த வீர ரசப்பதங்கத்தோட யாக்கோபு என்ன கொடுத்துருக்காரு? நம்ம இவ்வளோ நாட்களாக மறைச்சு மறைச்சு வச்சுட்டோம். சித்த மருத்துவம் அழிஞ்சு போனதுக்கான ஒரு காரணமே சித்தர்கள் கூறிய மருத்துவ முறைகளை அவர்கள் கொடுத்து அனுபவித்து இருந்த அந்த ரகசியங்களை சித்த வைத்தியர்கள் மறைச்சிட்டே போனது தான் காரணம். ரொம்ப அதி அற்புதமாக இந்த புற்றுநோய்க்கு மட்டும் இல்லை இந்த வீரரச பதங்கம் அப்படின்னு சொல்கிறது, கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிட்டு உடலில் நரம்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கொழுப்பு, அந்த கொழுப்புகளை கரைக்கிறதுலாம் Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். சித்த மருத்துவத்தில் பெருமளவு எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னா புற்றுநோய்க்கான மருத்துவ முறைகளை சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்களா? நிகழ்காலங்களில் தான் உணவுகள் வந்து சரியில்லை, அதனால் நிறைய புற்றுநோய்கள் வருது, நிறைய கெமிக்கல்ஸ் பயன்படுத்துகிறோம், அதனால் புற்றுநோய்கள் வருது. சித்தர்கள் காலங்கள்லேயே புற்றுநோய் வந்து இருந்திருக்குமா அப்படின்ற சந்தேகம் பெருமளவு நிறைய பேருக்கு வந்து இருக்குது. தனித்தனியாக ஒவ்வொரு புற்றுநோய்களுக்கும் கண்ணப்புற்று, யோனி புற்று, லிங்க புற்று, இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு புற்றுநோய்களுக்குமே வந்து சித்தர்கள் வந்து மருத்துவ முறைகளை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர்கள் காலங்களில் இப்போ இருக்கிற மாதிரி எண்ணிக்கையில் புற்றுநோய் வந்து இருந்திருக்குமான்றது சந்தேகம்தான். ஆனால் புற்றுநோய்க்கும் அவங்க முற்றிலுமான தீர்வுகள் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா நோய்களுக்கும் முப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அதி அற்புதமான ஒரு மருந்து அவங்க கையில் வச்சுட்டு எந்த நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்க்கான மருந்தோடு இந்த காயக்கல்ப மருந்தான இந்த முப்பு வந்து கலந்து கொடுக்குற பட்சத்தில் எந்த வகையான நோய்களாக இருந்தாலும் அதுக்கு வந்து சித்தர்கள் வந்து தீர்வு கொடுத்துருக்காங்க. பெருமளவு சித்த மருத்துவத்தில் இப்போ நம்ம வந்து இந்த நித்திய கல்யாணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையும் ஒரு சில சித்த வைத்தியர்கள் சொல்லக்கூடிய மூலிகைகள் மட்டும்தான் சித்த மருத்துவத்தில் இந்த புற்றுநோய்க்காக மருத்துவமாக கொடுக்கறதா நம்ம எல்லாருமே வந்து நினச்சிட்ருப்போம். எல்லா அகஸ்தியர்லேருந்து, புலஸ்தியர்லேருந்து, போகர்லேருந்து, கரூரார்லேருந்து, காக்கபுசண்டர்லேருந்து, யாக்கோப்புலேருந்து, யூகிமுனியிலிருந்து எல்லாரும் இந்த புற்றுநோய்க்கான மருத்துவத்தை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம யாக்கோபு வந்து இந்த புற்றுநோய்க்கு என்ன கொடுத்துருக்காரு? யாக்கோபு கொடுத்த இந்த வீர ரசப்பதங்கத்தை தான் பல ஆண்டுகளாக பாரம்பரியமாக நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய மருந்தாக வந்து பயன்படுத்துகிறேன். இந்த வீரரச பதங்கத்தோட வீர செந்தூரமாக இருக்கட்டும், செம்புகாந்த செந்தூரமாக இருக்கட்டும், இல்லை செம்பை வந்து செந்தூரம் பண்ணி தர்றதா இருக்கட்டும், இந்த ரெண்டு மருந்தை வந்து உடலுடைய தேகம் அறிஞ்சு அனுபானங்களில் முறையாக நம்ம இந்த வந்து மருந்துகளை எடுத்துட்டாவே புற்றுநோய் வந்து ரொம்ப எளிமையாக சரியாயிடும். ஆரம்ப நிலை புற்றுவாக இருக்கட்டும், இடைநிலை புற்றுவாக இருக்கட்டும், செகண்ட் ஸ்டேஜ் சொல்லிட்டாங்க, தேர்ட் ஸ்டேஜ் சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட புற்றுநோய்க்கு இந்த மருந்து ஒரு 5லேருந்து 10 நாள் சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த 5லேருந்து 10 நாளில் நம்ம உடல் வந்து ஏற்றுக்குச்சு, எனக்கு வந்து இப்போ நான் இதை சாப்பிட ஆரம்பித்த உடனே எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேஷண்ட் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த மருந்து அவங்க சாப்பிட்டு அந்த புற்றுநோய் செல்களை முற்றிலுமாக கொன்று புற்றுநோய் வந்து விடுபட்டு அவங்க வந்து நல்ல வாழ்க்கை முறையில் வந்து வாழறாங்க. அயவீர செந்தூரம், வீரச்செந்தூரம், வீரசெந்தூரம் செய்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். யாக்கோபு என்ன கொடுத்துருக்காரு? நம்ம இவ்வளோ நாட்களாக மறைச்சு மறைச்சு வச்சுட்டோம். சித்த மருத்துவம் அழிஞ்சு போனதுக்கான ஒரு காரணமே சித்தர்கள் கூறிய மருத்துவ முறைகளை அவர்கள் கொடுத்து அனுபவித்து இருந்த அந்த ரகசியங்களை சித்த வைத்தியர்கள் மறைச்சிட்டே போனது தான் காரணம். ரொம்ப அதி அற்புதமாக இந்த புற்றுநோய்க்கு மட்டும் இல்லை இந்த வீரரச பதங்கம் அப்படின்னு சொல்கிறது, முடக்குவாதம், ஆர்ஏ ஃபேக்டரி சரியே ஆகலைன்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த முடக்குவாதத்தை முற்றிலுமாக வந்து சரி பண்ணும். பேரலிசிஸ் பேஷண்ட்டு, கை கால் வராமல் விழுந்தவங்களுக்கு, அதாவது உடனே மருந்துகளை கொடுத்து ஒரு 60% வந்து அவங்களுடைய வேலைகளை பார்க்குற அளவுக்கு நடந்துட்டு கால் தாங்கி தாங்கி நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வீரரச பதங்கம் கொடுக்குறீங்க அப்படின்னா முற்றிலுமாக வந்து சரியாயிடுவாங்க. இந்த மேக நோய்கள்னால வரக்கூடிய பல பக்க விளைவுகள் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் இந்த வீரரச பதங்கம் அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும். ஆனால் பெருமளவு நாம் பயன்படுத்தக்கூடியது நரம்புகளை பற்றி இருக்கக்கூடிய கொழுப்பு, இப்போ திடீர்னு ஏற்படக்கூடிய மாரடைப்பு இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நரம்புகள் நம்மளே வந்து நிறைய கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிட்டு உடலில் நரம்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கொழுப்பு, அந்த கொழுப்புகளை கரைக்கிறதுலாம் வீர மாதிரி வேறு எந்த மருந்துமே வந்து வேலை செய்யாது. அந்த மாதிரி அதி அற்புதத்தை செய்யக்கூடிய இந்த வீரரச பதங்கத்தை யாக்கோபு நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒரு ஆதாரத்தோடு நம்ம இருக்கக்கூடிய சித்த மருத்துவ அந்த முறைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டே வரோம். அதில் நமக்கு யாக்கோபு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து எடு வீரமது பலமும் ஒன்று, அதில் சேர்க்க உருக்குத்தூள் பலமும் ஒன்று, தொடுத்து இடு பொடியாக்கி அரைக்க சூதம், சூட்சமுடன் கக்குமதை பீங்கானில் இட்டு தடுத்த கல்லுப்பு படி நாள் எடுத்து தனை வறுத்த செங்கற்றுள் பொடியும் ஒன்று விடுத்ததனை இடித்து சட்டி நிறைய போட்டு விருப்பமுடன் தூள் நடுவில் குழியே பண்ணு சூதமிடு குழி நடுவே சட்டி மூடி துடியான மண் செய்து அடுப்பிலேற்றி வீதமுடன் எரித்திடவே சார் மூன்று விடுபடுவே எரியாது பற்பமாகும் காதலுடன் வழித்தெடித்து பதங்கன் தன்னை கலர் அடை குப்பிலிட்டு எரிநாள் சாமம் ஈதலுடன் முக்கண்ணை போலே ஆறும் எடுத்து வைத்து யாக்கோப்பு இதுதான் சொன்னாரே. நெல்லினிடை அனுபானம் தன்னிலேதான் நிர்ணயமாய் கொண்டிடவே மேக சூளை சொல்லு முன்னே பறந்தோமே வாதங்காணும் தொடுத்து வந்த புற்றுத்தான் கணங்கிலாடும் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோப்பு வந்து சொல்கிறார். இப்போ இதில் என்னென்னலாம் சொல்கிறாரு, இது வந்து பதங்கமாக நமக்கு வந்து கிடைச்சிடுச்சு. இந்த பதங்கத்தை அனுபானம் அறிஞ்சு நெல்லின் இடை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா மேக சூளை நமக்கு நம்மளை விட்டு போயிடும், வாதங்கள் எல்லாம் பறந்து போயிடும், புற்று எல்லாம் மடிந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோப்பு வந்து சொல்கிறார். யாக்கோப்பு மட்டும் இல்லை, நான் உதாரணத்துக்காக யாக்கோப்புடைய பாடல் மட்டும் எடுத்திருக்கேன். அகஸ்தியர் சொல்கிறாரு, போகர் சொல்கிறாரு, காலாங்கி சொல்கிறாரு, கருவூரார் சொல்கிறாரு. இந்த மாதிரி புற்றுநோய்கள் தனித்தனியாக வேறு கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் வீரரச பதங்கம் வந்து நான் உண்மையாக சொல்கிறேன், நம்ம மருத்துவமனையில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த வீர ரச பதங்கமாக இருக்கட்டும், வீர செந்தூரங்களாக இருக்கட்டும், செம்புகாந்த செந்தூரமாக இருக்கட்டும், செம்போடைய செந்தூரமாக இருக்கட்டும், இது எல்லாம் உண்மையாகவே புற்றுநோய்க்கு வந்து முற்றிலுமாக தீர்வு கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்குது. ஆரம்ப நிலைகளில் இருக்கிறவங்க நீங்கள் எந்த சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டாலும் அந்த சிகிச்சைகள் கூடவே இந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நிறைய சித்த வைத்தியர்களும் சித்த மருத்துவர்களும் தெரிந்த யோகிகள் ஞானிகளும் மறைச்சி வச்ச ஒரு மருந்து வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். எல்லா சித்த மருத்துவர்களிடமும் நீங்கள் இந்த மருந்து வந்து உங்களுக்கு கிடைக்கும். இனி வரும் காலங்களில் வந்து சித்தர்களுடைய இந்த ரகசியமாக மறைக்கப்பட்ட எல்லா மருந்துகளும் வெளிப்பட்டு சித்த மருத்துவம் வந்து முற்றிலுமாக எல்லா நோய்களுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறையாக வந்து மாறும். சித்தர்கள் காலங்களில் எந்த ஒரு மருத்துவ முறைகளை மட்டும்தான் நம்ம வந்து பின்பற்றிட்டே வந்தோம். இந்த மாதிரி 1 2 தான் இல்லை, எல்லா நோய்களுக்குமே வந்து சித்தர்கள் வந்து அருமருந்துகளை வந்து கொடுத்துருக்காங்க. முறையான சித்த மருத்துவரை நாடி மருத்துவம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா எல்லா நோய்களுக்கும் முற்றிலும் தீர்வு கொடுக்க முடியும். அதில் புற்றுநோய்க்கும் நம்மளால் வந்து தீர்வு கொடுக்க முடியும். புற்றுநோய் குணமாக்கக்கூடியது தான் யாக்கோப்பை உதாரணமாக வச்சு இப்போ நான் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.